Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். லாஸ்ட் வீக்கு என்னுடைய போதாத டைமான்னு தெரியலை, என்னோட லாக் போட முடியலை. பட் இந்த வீக் வந்து ரொம்ப சூப்பரான லாகாகவே வந்து வந்திருக்கு. எக்கச்சக்கமான ஃபேஸ் கேர் டிப்ஸு, குக்கிங் டிப்ஸோட ஒரு சூப்பரான வீடியோவாக நான் உங்ககிட்ட தந்திருக்கேன்னு நான் முழுசாக நம்புகிறேன். அதே நம்பிக்கையோட ஒரு சூப்பரான விளாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஒரு சூப்பரான வீக் டே தான் அன்னைக்கு. வந்து சரி sodhi kulambu வைக்கலாம், அது நம்ம ஊர் ஸ்பெஷல் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்புக்காக கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் வந்து பாசிப்பயிறு ஊற வச்சுட்டு அது ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கு அப்புறம் குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வைக்கும் போது ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து தண்ணியாக இருக்கிற தேங்காய் பாலும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் இருக்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லை அப்படிங்கிறவங்க விட்டுறலாம். பட் சொதி குழம்புனாலே தேங்காய் பால் தான். இப்போ நான் எடுத்த அந்த தண்ணி தேங்காய் பாலில் வந்து இது ஒரு கடாயில் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சமாக வந்து நறுக்குன கேரட்டு, நறுக்குன உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பீன்ஸு, பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் போடணும். பட் ஆனால் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே லைவாகவே வந்து கட் பண்ணி போட்டாச்சு. தேங்காய் பால் அரைக்கும் போது ஃபஸ்ட்டு அரைக்கிற தேங்காய் பாலை தனியாக ஒரு குண்டானில் எடுத்து வச்சுக்கோங்க. செகண்டாக அந்த மிக்சியில் வந்து ரெண்டாவதாக போட்டு நம்ம ஓட்டுவோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை தான் இப்போ நம்ம போட்டு காய்கறி நம்ம வேக வைக்கிறோம். இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா உசிலி வந்து சூப்பராக இருக்கும். உசிலியில் வந்து அதுலேயும் beans usili ரொம்பவே வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு நூற்றம்பது கிராம் வந்து கடலைப்பருப்பை நான் கடாயில் வந்து நான் வேக போட்டுக்கிட்டேன். இதை குக்கரில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழஞ்சு கூலாக போயிடும். அதனால கடாயில் தான் வந்து நம்ம வேக வைக்கணும். சைட் பை சைடு வந்து புளியுமே கரைச்சிக்கலாம். இந்த புளி எதுக்கு இவ்வளோ கரைக்கிறான்னு தானே நினைக்கிறீங்க. சொதி குழம்புக்கும் இல்லை, பீன்ஸ் உசிலிக்கும் இல்லை. இன்னொரு ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்காக தான் நம்ம சொதி குழம்புக்கு நம்ம வந்து மெயினாக ஒரு நூறு கிராம்ல இருந்து நூற்றம்பது கிராம் இஞ்சி, ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். இதுதான் வந்து அந்த குழம்புக்கான காரமே. நம்ம மற்ற எந்த மசாலாவுமே சேர்க்க போறதில்ல. அதே போல் இந்த பருப்புலாம் வேக வைக்கும் போது இந்த மேலே நுர பொங்கி வந்துச்சுன்னா அதை எடுத்து உடனே கீழே போட்டுருங்க. அதில் வந்து ஒரு மாதிரியான ஒரு கெமிக்கல் இருக்குன்றாங்க. அதோட சேர்த்து நம்ம பருப்பு வேக வைக்கக்கூடாது. அதனால அது பொங்கி வரும்போது அதை எடுத்து வந்து சிங்க்ல போட்டுருங்க.
இப்போ காய்கறி வந்து நல்லா கரெக்டாக வெந்திருந்துச்சு. இப்போ சொதி குழம்புக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறம் வாசனைக்காக ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சொதி குழம்புக்கு ஃப்ளேவர் கொடுக்கறதே தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலையும் தான். இப்போ அதில் ஒரே ஒரு காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயும் ஒரு கை நிறைய வந்து சின்ன வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் பால் ஊற்றி வேக வச்ச காய்கறியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கூட பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இஞ்சியும் பச்சை மிளகாயும் சேர்த்த விழுதை இதோட சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ண விடுங்க. அந்த காயோட வந்து அந்த இஞ்சியோட பச்சை வாசனை லைட்டாக போட்டுனே வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து நல்லா தட தடன்னு கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சைட் பை சைடு வந்து பாசி பருப்புமே வந்து நல்லா வந்து கடைஞ்சி விட்டுக்கோங்க. முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து கரைஞ்சிருக்கணும். அதையுமே எடுத்து ஊற்றி பருப்போட சேர்ந்து இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். பக்கத்து அடுப்புல நம்ம வச்ச கடலைப்பருப்புமே வந்து சூப்பராக வந்து வெந்திருந்துச்சு. அப்படியே அதையுமே வந்து செக் பண்ணிட்டு அந்த பருப்போட சேர்த்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் ஒரு பெரிய கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஊத்திட்டு நல்ல சூடு ஏறினதுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுருங்க. தேங்காய் பால் ஊத்துனதுக்கு அப்புறம் கொதிக்க கூடாது. பருப்பு ஊத்துனதுக்கு அப்புறம் கொதிக்கலாம், இஞ்சி பூண்டு விழுது ஊத்துனதுக்கு அப்புறம் கூட கொதிக்கலாம். பட் தேங்காய் பால் ஊத்துனதுக்கு அப்புறம் குழம்பு கொதிச்சிச்சு அப்படின்னா ஒரு மாதிரியா வந்து கெட்டு போன மாதிரி ஆகிடும். ஃபைனலா கருவேப்பிலை தூவி விட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊத்தி இறக்கி வச்சு பாருங்க. வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான sodhi kulambu செம்மையா ரெடி ஆகிடும். இந்த குழம்பு இல்லாத திருநெல்வேலி கல்யாணமே இருக்காது. கண்டிப்பா திருநெல்வேலி சைடு போனீங்கன்னா மறக்காம ஏதாவது ஒரு மேரேஜ்ல போயிட்டு கண்டிப்பா இந்த குழம்பு இருக்கான்னு கூட செக் பண்ணி பாருங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஆத்தென்டிக் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த குழம்பு எந்த கல்யாணத்துல வைக்கிறாங்களோ அதே கல்யாணத்துல இப்ப நம்ம செய்ய போற ரெசிபியும் கண்டிப்பா இருக்கும். inji patchadi, sodhi kulambu வித் inji patchadi புது கல்யாண மாப்பிள்ளைக்கு விருந்து போடும் போது கூட வந்து கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. இஞ்சி நிறைய நறுக்கிட்டு கொஞ்சமா வந்து அதுல ஹாஃப் அளவு வந்து பூண்டு அதையுமே நறுக்கி எண்ணெயில நல்லா ஃப்ரை பண்ண விட்டுக்கலாம். சாதாரண ஃப்ரைலாம் இல்லைங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி சட சட நம்மளுக்கு சவுண்டு கேட்கணும், அந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சப்போஸ் நல்லெண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா ஹாஃப் குக் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி நிறைய அந்த சின்ன வெங்காயத்தை மிக்சியில போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சு சேர்த்தோம் அப்படின்னா தான் அந்த ஊர்ல எப்படி செய்வாங்களோ அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கட்டும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் உசிலிக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்க பீன்ஸ், இதை நான் வேக வைக்கல, எண்ணெயில தான் வந்து பீன்ஸ் வேக போகுது. ஏன்னா வேக வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி கோத்த மாதிரி ஆகிடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு முடிஞ்சால் மூடி போட்டு கூட வந்து குக் பண்ணுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குக் ஆகிடும். இந்த கேப்பில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் வந்து நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே வந்து சேர்க்காதீங்க. அந்த வெங்காயம் பார்த்தீங்களா நல்லா கோல்டன் கலரில் செவந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளி கரைக்கும் போது நல்லா சுடுதண்ணி ஊற்றி கரைங்க, நல்ல எசன்ஸ் இறங்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய வந்து உருண்டை வெல்லம் இல்லை உருண்டை வெல்லம் தூள் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. அது வாட்டில் அடுப்பில் வந்து கிடக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் வாக்கில் சிம்லேயே வந்து இருக்கட்டும். இப்போ பீன்ஸ் உசிலிக்கு வேக வச்ச கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கொல கொலன்னு ஆகிடும். பீன்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பருப்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து இது மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. என்னடா இவ்வளோ பருப்பு பொடி இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம கிளற கிளற பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருண்டு கம்மியாகிடும். இது வந்து நல்லா அந்த குழம்பு வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். inji patchadi வந்து நல்ல காரசாரமாக இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். inji patchadi நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக பெருங்காயத்தூள் போட்டு இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா சொதி குழம்புக்கு இதை மட்டும் இருந்தாலே போதும். பீன்ஸ் உசிலியவே வந்து அடித்து சாப்பிட்ரும். அது பீன்ஸ் உசிலியும் செம்மையாக ரெடி ஆகிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சு. ரீசெண்டாக எனக்கு ஒரு கமெண்ட்டு, உங்கள் ஃபேஸ் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குது, நீங்கள் எப்படி சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் எப்போதுமே இந்த பியர்ஸ் சோப்பை இந்த மெத்தடில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். பியர்ஸ் சோப்பில் வந்து பியூர் கிளிசரின் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சோப்பை எடுத்துக்கோங்க. நீங்கள் பியர்ஸ் தான் எடுக்கணும்னு இல்லை, மெடிமிக்ஸில் வந்து கிளிசரின் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி சோப்பை எடுத்து நல்லா வந்து துருவி விட்டுக்கோங்க. ஏன் ஈவன் சோப் பேஸ் கூட வாங்கிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் வந்து பாசி பயிறு, அதுக்கப்புறம் அரை ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கிளாஸை விட கம்மியாகவே ஊற்றி அரைங்க. இந்த மாதிரி கொஞ்சோண்டு நம்மளுக்கு ஜூஸ் இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிருப்போம் இல்லையா, இதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், இதுதான் பயங்கரமான ஸ்க்ரப் ஆச்சு இல்லையா. அதனால இதை திரும்பவும் மிக்சியில் போட்டு ஒரு ஸ்பூன் வந்து தேன் கலந்துக்கலாம். தேன் வந்து அவ்வளோ பெரிய அருமருந்து. தேன் முடியில பட்டா வெள்ளையாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்த பொய் புரளின்னு தான் நான் சொல்லுவேன்.
தேன் வந்து ஒரு பெஸ்ட் ஹீலிங் சொல்யூஷன் தான் சொல்லணும். இப்போ இந்த அரைச்ச மிக்சரை வந்து நல்லா கையில் எடுத்து ஸ்க்ரப் பண்ணி நான் காமிக்கிறேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்பயும் நான் கையை தண்ணியில் நல்லா நனைச்சிருக்கேன். இந்த இடம் வந்து நான் பாதி கைக்கு வந்து ஸ்க்ரப் பண்ணுறேன், பாதி கை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணாமல் காமிக்கிறேன். அந்த ஸ்க்ரப் பண்ண இடம் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஷைனிங்காக இருக்குன்றது தெரியும். தெரியிறது வந்து டியூப்லைட் வெளிச்சம் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி ஒரு ஷைனிங் தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து அந்த சோப் பேஸை நம்ம வந்து உருக்கிக்கலாம். உருக்கும் போது டைரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. அதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் ஒரு கடாயில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு சோப்பு நம்ம க துருவுனது எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாத்திரத்தை நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, ஏன்னா கவுந்து உள்ளே ஊற்றிடக்கூடாது. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஈவன் நீங்கள் சோப் பேஸ் கூட தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆனால் எனக்கு ஸ்கின்னுக்கு வந்து பியர்ஸ் ஒத்துக்குச்சு அப்படிங்கிறதுனால நான் பியர்ஸோட பேஸே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சிருக்க ஜூஸை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருக்கனால நல்ல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். கலர் வந்து டோட்டலாக ஒரு க்ரீன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகும். என் ஃபேஸ் எப்போதுமே கிளியராக இல்லை, ஒரு மாதிரி டல்லாக இருக்குன்றவங்க கிளிசரின் சோப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பயங்கர ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோப் பேஸை ஊற்றுறதுக்காக நான் ரெண்டு விதமாக நான் அச்சு எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ஈவியான் டேப்லெட்டோட அட்டை, அதில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாத்தையுமே வந்து பிச்சு எடுத்துருங்க. இது நம்மளுக்கு வந்து தேவையே இல்லை. இது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸான ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். அதை பிச்சு நல்லா எடுத்துட்டு ஒரு பட்ஸை வச்சு அதை வந்து நல்லா அழகாக குழி பறிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நெளிஞ்சிருக்கும் இல்லையா, நல்லா குழி பறிச்சு விட்டுட்டு நான் வந்து இன்னைக்கு ஐஸ் ட்ரேவும் கொஞ்சமாக வந்து ஈவியான் அட்டையும் தானே நான் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக வந்து ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயுமே பட்ஸை வச்சு நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு சோப் பேஸ் நல்லா சூடாக இருக்கும் போதே வந்து அந்த மோல்டில் வந்து ஊற்றிடுங்க. ஈவன் நீங்கள் வந்து சோப்புக்குனே வந்து ஸ்பெஷலாக வந்து மோல்டு கடையில் வாங்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஐஸ் ட்ரேலனாலும் சேர்த்துக்கலாம். இது உங்கள் இஷ்டம்தான். நான் எதுக்காக இந்த ஈவியான் டேப்லெட் அட்டையில் வந்து நான் ஊத்துறேன்றதை நான் ஃபைனலாக சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து கீழெல்லாம் வந்து சிந்தாமல் நீட்டாக வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அது வாட்டில் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். சைட் பை சைடு வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பு சதாப் தான் ஆயிருக்கும் இல்லையா, அதனால அது எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக வந்து க்ளீன்லாம் பண்ணிட்டு தான் நம்ம கிச்சனை விட்டு வெளியில் போகணுன்ட்டு ஒரு சபதம் வேற. அதை முடிச்சுட்டு வந்தோடனே ச்சே இன்னைக்கு மருதாணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஒரு மைண்ட் வாய்ஸு. பட் ஆனால் கோன் வைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால வீட்டு பக்கத்துலேயே வந்து மருதாணி செடியெலாம் இருக்குது. சரி போயிட்டு பார்த்தா பனிக்காலத்துக்கு எல்லாம் கருகி போய் இருக்குது. அப்புறம் எப்படியோ வந்து ஒரு வீட்டில் வந்து இருந்துச்சு, அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மருதாணிலாம் வந்து பறிச்சுட்டு வந்தேன்.
மோஸ்ட்லி வந்து விமன்ஸ் வந்து அந்த மருதாணி வந்து கையில் எப்போதுமே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். பாடியுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டெம்பரேச்சரில் வந்து நம்மளுக்கு மெயின்டைன் ஆகும். ஒரு வேளை எனக்கு சளி நிறைய பிடிக்கும், எனக்கு வந்து ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணாதீங்க. அழகுக்கு மட்டும் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோன் ட்ரை பண்ணலாம். அப்படியே நானும் எங்கள் அம்மாவும் உரிச்சு காய போட்டுட்டோம் கொஞ்ச நேரம். ஏன்னா மருதாணியை நம்ம உரிச்ச உடனே அரைக்கிறதை விட கொஞ்ச நேரம் வாடை போட்டு அரைச்சோம்னா பயங்கரமாக வந்து செவக்கும். நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு சூப்பராக வந்து ரெஸ்ட்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அந்த ஈவியான ஓப்பன் பண்ணும்போது நியர்லி த்ரீ ஹவர்ஸ் கிட்டக்கவே ஆயிடுச்சு. இதை வந்து அழகா இப்படி அமுக்குனா மாத்துற மாதிரி அமுக்குனாலே வந்து அழகா வந்து வெளியில வந்துடும். இந்த மாதிரி நான் ஏன் செஞ்சேன் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஆஃபீஸுக்கு போகிறோம் அப்படின்னா குட்டியாக ஒரு டப்பாவில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அதே நேரத்தில் அந்த சோப்பை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அதை காய வச்சு எடுத்து வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு ஒரு கியூப் எடுத்தோமா முகத்தில் தேய்ச்சோமா அதுவே கரைஞ்சிரும், அப்படியே கையை கழுவிட்டு வந்துடலாம். நம்ம வந்து அதை திரும்ப காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற வேலையே வந்து நம்மளுக்கு இல்லை. அதே போல் நம்ம எங்கேயாவது வெளியிலலாம் போகும்போது இந்த மாதிரி நம்ம டப்பாவில் போட்டு எடுத்துக்கிட்டோம், டூர் எங்கேயாவது போகும்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஒவ்வொரு கியூப் வந்து நம்மளுக்கு தாராளமாக வந்து போதுமானது. அப்படியே அந்த ஐஸ்கிரீம் மோல்டில் இருக்கிறதையும் வந்து நான் வந்து எடுத்துட்டேன். அது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான இதில் இருக்கும். அதே போல் சோப் வந்து என்றைக்கும் பெருசாக வச்சுட்டு முகத்தில் தேய்க்க முடியாமல் இருக்கிறதுக்கு சோப்பை வந்து என்றைக்கும் டைரெக்டாக வந்து முகத்தில் அப்ளை பண்ணுங்கள். அதுலேயே நம்ம இதில் வந்து நிறைய வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நம்ம நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்லாம் இதெல்லாம் வந்து ஃபேஸில் வந்து டைரெக்டாக படும்போது அது வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். என் ஃபேஸ் இவ்வளோ நேரம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்க. இப்போ இதை நான் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல மறக்காமல் வந்து மென்ஷன் பண்ணுங்க. நான் எப்போதும் இந்த சோப் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்குது. கண்டிப்பாக வேணுன்றவங்க மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து டூர் எங்கேயாவது போகிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சா இந்த மித்துக்குட்டி இருக்கான் பாருங்க, வேணுக்குனே வந்து எடுத்து அதை விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கான். சோப்பு விற்கிற விலைக்கு இதெல்லாம் செய்யணுமாடான்னு கேட்டா, அம்மா ப்ளீஸ்மா ஒண்ணுமா ஒண்ணுமான்ட்டு டெய்லி இப்படிதான் ஒண்ணு ஒண்ணா வந்து காலி பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பையன்ட்டு வந்து இதை காப்பாத்தி வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. மருதாணி ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து வாடிருச்சு. இப்போ அதை வந்து மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். நான் எப்போதும் மருதாணி இந்த மெத்தட்ல தான் அரைச்சி வைப்பேன். எனக்கு நல்லா தான் செவக்கும். நான் அதனால உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். டீ தூள், பிளெயின் டீ தூள் இருந்துச்சுன்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. பட் என்கிட்ட வந்து நேச்சுரல் கேர் இருந்துச்சு. கொஞ்சமாக வந்து நார்மல் காஃபி தூள், அதாவது வந்து நம்ம கடையில் டிகாஷனுக்குலாம் வாங்குவோம்ல அந்த காஃபி தூள், கொஞ்சமாக வந்து புளி. அந்த புளியில வந்து ஒரே ஒரு சீடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா புளியோட சீடுக்கு பயங்கர எஃபெக்ட் இருக்கு. ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன கொட்டைப்பாக்கு, இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்குது. ஈவன் வந்து அந்த இனிப்பு இல்லாத அந்த மண்ணு பாக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். பட் அதை விட பயங்கர எஃபெக்டிவாக செவக்கணும் அப்படின்னா இந்த கொட்டைப்பாக்கு வந்து சேருங்க. நல்லா இடிச்சு தூள் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது சாமானியத்துக்கு வந்து மிக்சியில வந்து ஓடவே ஓடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக வந்து அரைச்சிக்கோங்க. சட்னி மாதிரி தண்ணியாக வந்து அரைக்க வேண்டாம். பாருங்க, கையில் எடுத்தால் வந்து கீழே விழக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். மிக்சி ஜாரை சைடில் நல்லா வலிச்சு வலிச்சு விட்டு சூப்பராக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. எனக்கு அரைச்சி எடுக்கும் போதே கை வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் அரைச்ச உடனே கையில் வைக்காம ஒரு ஒன் ஹவர் வந்து அந்த மருதாணியை நல்லா மூடி போட்டு மூடி வச்சிருங்க. சூப்பராக வந்து செவக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லுங்க. மருதாணி அரைச்சி வச்சோடனே சாயந்தரம் ஏதாவது சூடாக குடிக்கணும் போல இருந்துச்சு. டெய்லி டீ காஃபி தானே குடிக்கிறோம், இன்னைக்கு சூப் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முருங்கைக்கீரை சூப் தான் போட்டேன். நான் எப்போதும் இந்த மெத்தடில் தான் போடுவேன். ஒரு கை நிறைய வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சமாக வந்து சின்ன பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு மூணு தக்காளி, ஒரு பீஸ் வந்து இஞ்சி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள், இதை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறம் அதே மிக்சி ஜாரில் ஒரு நம்ம எவ்வளோ முருங்கைக்கீரை நம்ம வச்சுருக்கோமோ அந்த முருங்கைக்கீரையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். முருங்கைக்கீரையை அப்படியே சேர்க்கறத விட அந்த அரைச்சி சேர்க்கும் போது அதோடைய ஃபுல் சத்தும் அதை எசன்ஸ் ஃபுல்லாமே வந்து நம்மளுக்கு இறங்கிடுது. இதை வந்து இப்போ குக்கரில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா தேவையான அளவு, நீங்கள் எந்த அளவுக்கு எத்தனை பேர் சூப் குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி குக்கரை வந்து நல்லா ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து விசில் கிட்டக்க விட்டுருங்க. சூப்பராகவே வந்து விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா மட்டன் சூப் மாதிரி வந்து பயங்கர வாசனையாக இருக்கும். இந்த கேப்பில் சூப்பராக ஈவினிங் போய் ஃப்ரெஷ்அப்லாம் வந்து ஆகியாச்சு. சூப்பராகவே வந்து சூப்பெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு பயங்கரமாக வந்து அன்னைக்கு வந்து டே ரொம்ப சூப்பராகவே வந்து போச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு போட்ட ரெசிபீஸு, இன்னைக்கு ஷேர் பண்ண டிப்ஸு, இன்னைக்கு யூஸ் பண்ண ஃபேஸ் கேரு எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும்னு நினச்சி நினச்சி கவலைப்படாமல் இன்னைக்கு லைஃப்பை ரொம்ப ஜாலியாக, ஹெல்த்தியாக, ரொம்ப ஹாப்பியாகவே வந்து லீட் பண்ணி கொண்டு போங்க. நாளைக்கு ரொம்ப சூப்பராகவே தான் வந்து இருக்கும். அடுத்து வேற என்னென்ன மாதிரி வீடியோஸ் போடலான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நம்மளுமே ட்ரை பண்ணி சூப்பராகவே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.